டிசம்பர் மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் நூத்தி பதிமூன்று இரண்டு. கருணையே வடிவான எம் இறைவா, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். எங்களை இந்த அருமையான காலை வேளையிலே கண் விழிக்க செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் உறங்க சென்று இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்காகவும் அரவணைப்பிற்காகவும் கருணைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி இயேசுவே. எத்தனையோ மக்கள் தகப்பனே வீதி ஓரங்களிலும் தெருக்களிலும் ஆண்டவரே யாருமே இல்லாமல் அனாதைகளாக விடப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு எல்லா உறவுகளையும் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒருவரை ஒருவர் நாங்கள் புரிந்து கொண்டு அன்பு செய்து எங்களிடத்தில் இருப்பதை பகிர்ந்து கொண்டு வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான நல்ல ஒரு மனதையும் ஆண்டவரே எங்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கியத்தை தந்தருளும். இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற மக்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு மேன்மேலும் ஆண்டவரே அவர்கள் பல விதங்களிலும் உயர்வதற்கு நீரே உதவி செய்தருளும். வேலை வாய்ப்பு இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்கின்ற இளைஞர்களையும் இணை பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை பெற்றுக் கொடுத்தருளும். திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே ஆசீர்வதித்து நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து எப்போதுமே திருச்சபைக்கு ஆண்டவரே மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. சிறு பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பள்ளி செல்லும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அவர்கள் எழுதுகின்ற தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு அவர்கள் எழுதும் தேர்வுகளை எழுதும் போது நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்தருளும் தகப்பனே. அவர்களுடைய எதிர்காலம் ஒரு வளமான எதிர்காலமாக மாறுவதற்கு ஒவ்வொரு நாளும் அவர்கள் உழைக்கின்ற உழைப்பை அவர்கள் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும். வேலை வாய்ப்புக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்கின்றவர்கள், அரசு தேர்வுகளை எழுதுகின்றவர்கள் மற்றும் பல விதங்களிலே தகப்பனே கஷ்டப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு நல்லதொரு ஆண்டவரே இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவதற்கு மகிழ்ச்சியான தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்தருளும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் தயாரிக்கின்ற தயாரிப்புகள் எங்களையே சோதித்து பார்த்து கடவுளை ஏற்ற முறையில் நாங்கள் ஏற்று ஏற்பதற்கு எங்கள் இதயத்தை அவரை நீரே தயார்படுத்தியருளும் அப்பா.
அன்பு ஆண்டவரே, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நிறைய ஆறுதலாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து எப்போதுமே உம்முடைய நிலையில் அவர்கள் இருக்கும்படியாக செய்தருளும். குறிப்பாக விதவைகள், கைவிடப்பட்டவர்கள் என்று பல கோணங்களில் தகப்பனே, இந்த சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொரு நபரையும் நீரே அவர்களுக்கு தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து எல்லா உறவுகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை விடுவித்தருளும். அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.